தேவனாகிய கர்த்தர் ஆபிராமுக்கு உனக்கும் எனக்கும் நடுவாக நின்று என்ன உடன்படிக்கை செய்தார் என்று பார்ப்போம். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஆபிராம் தொண்ணூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வவல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். அவர் சொல்லார், அவர் அந்த இடத்துல நின்று மிக திரளாக பெருக பண்ணுவேன், எப்படி அவனுக்கு வெளியே கூப்பிட்டு நட்சத்திரங்களை எண்ணிப்பார் என்று சொன்னது போல இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். இந்த அளவுக்கு நான் உன்னை ப்ளஸ் பண்ணுவேன், அதாவது என்ன சொல்ற, பெருக பண்ணுவேன், அதாவது திரளாய் பெருக பண்ணுவேன். அதாவது எல்லாத்திலுமே உங்களுடைய காரியத்தில் இன்னைக்கு பணக்குறைவு இருக்கா, ஏதாட்டும் ஒரு குறைவுகள், படிக்கிறதுக்கு முடியலையா, இல்லை வேலை காரியங்கள் ஏதாவது நடக்கலையா, எல்லாத்திலுமே திரளாய் செய்யக்கூடிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் அவர் உங்களுக்கும் அவருக்கும் உள்ள இடையே முன் நின்று அவர் உங்களுக்கு உடன்படிக்கை பண்ணுகிறார். உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன் என்று அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா விதத்திலும் அவர் உங்களை திரளாய் வைக்கப் போகிறார். பண வசதியினாலும் சரிதான், செல்வங்கள், வீட்டிலே தங்கக்கூடிய காரியங்கள் ஏதாட்டு தடைப்பட்டாலும் எல்லாத்திலுமே திரளாக அவர் உங்களை பெருக பண்ணி உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.